ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க இருக்கின்ற தலைப்பு என்ன என்று பார்த்தால், அமாவாசை, அதாவது வரவிருக்கின்ற ஆடி அமாவாசை, அதனை பற்றி தான் நாம் இந்த பதிவுகளில் பார்க்க இருக்கின்றோம். அமாவாசை என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இருள் சூழ்ந்த நாள், அதாவது வெளிச்சம் என்பது இருக்காத நாள் என்று நாம் சொல்லலாம். இந்த உன்னதமான நாள் அம்மன் வழிபாடு, முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு மிகவும் உகந்த நாளாக இந்த நாள் அமாவாசை அமைகிறது. அமாவாசை நாளில் விரதம் மேற்கொண்டு மதியம் இலையில் சாப்பிட வேண்டும். காகத்திற்கு உணவு வைத்த பின்னரே சாப்பிட வேண்டும். அமாவாசை நாளில் நாம் செய்யும் ஒவ்வொரு வழிபாடும் நம் முன்னோர்களுக்கு போய் சேரும். அவர்களுக்கு சேரும் புண்ணியம் யாவும் நமக்கு வந்து சேரும். நமக்கு மட்டுமின்றி நமது சந்ததியினருக்கும் வந்து சேரும் என்று சொல்வார்கள். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க விரதம் இருக்கும் இந்த நாளில் நாம் என்னென்ன செய்யலாம், செய்யக்கூடாது என்பதனை பற்றி தான் நாம் இந்த பதிவுகளில் காண இருக்கின்றோம். இடத்தில் நாம் எந்த வழிபாட்டை வேண்டுமானாலும் செய்யாமல் இருக்கலாம். ஆனால் முன்னோர் வழிபாட்டை மட்டும் ஒருபோதும் செய்யாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு நம் முன்னோர்கள் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சந்திரனும் சூரியனும் ஒன்றாக இணையும் காலமே அமாவாசை தினம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த தினத்தில் நாம் மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையலிட்டு அவர்களின் ஆசி பெறும்போது நமது பாக்கியஸ்தானம் வலிமை பெறும். இதன் மூலம் திருமணத்தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகள் நீங்கி நம்மளுடைய கர்ம வினைக்கும் ஒரு பரிகாரம் இதன் மூலம் நம்ம தேடி கொள்ளலாம். பித்ருக்கள் சக்தி நிறைந்தவர்கள். அவர்கள் ஆசீர்வாதத்தால் புண்ணியமும் செல்வமும் நம்மை வந்து சேரும். எனவே நம்மளுடைய வீட்டு வாசலில் காத்திருக்கும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் சிறப்பு. காலை 6:30 மணிக்குள் தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் நல்லது. அப்படி கொடுக்க முடியாதவர்கள் சூரியன் மறைவதற்குள் தர்ப்பணம் கொடுக்கலாம்.
இந்த நேரத்தை தவிர ராகு காலம், யமகண்டம் ஆகியவை தர்ப்பணத்திற்கு பொருந்தாது. இந்த வேளைகளில் தர்ப்பணம் கொடுக்காதீர்கள். மதிய வேளை தர்ப்பணம் செய்ய மிகவும் உகந்த நேரம். தர்ப்பணம் கொடுக்கும்போது தங்களின் கோத்திரம், குலதெய்வம், 3 தலைமுறையின் பெயர்களையும் நாம் குறிப்பிட வேண்டும். தர்ப்பணம் கொடுத்து முடித்துவிட்டு விரதம் மேற்கொள்பவர்கள் அமாவாசை நாளில் யாரெல்லாம் பித்ருக்கள் என்று சொல்லப்படும் முன்னோர்கள், பெற்றோர்கள் முறையே வழிபட்டு வணங்கி ஆராதிக்கிறார்களோ அதனால் கிடைக்கும் பலன்கள் மொத்தமும் அவர்களுக்கு மட்டுமின்றி அவர்களின் பிள்ளைகளுக்கும் போய் சேரும் என நம் தர்ம சாஸ்திரம் நமக்கு கூறியுள்ளது. அமாவாசை நாளில் பெற்றோர் இல்லாத கணவன் விரதம் இருக்கலாம். அதே சமயம் கணவன் விரதம் இருக்கிறாரே, சாப்பிடாமல் இருக்கிறாரே என்று மனைவியும் விரதம் இருக்கக்கூடாது. கணவன் இருக்கும்போது அவர்களை சுமங்கலிகள் என்று சொல்லுவார்கள். ஒருபோதும் அமாவாசை நாளில் விரதம் இருக்கக்கூடாது. ஆகவே மனைவியானவள் விரதம் இருக்காமல் சாப்பிட வேண்டும். இன்னொரு விஷயம், அமாவாசை விரத நாளில் விரத படையலாக மாமனார் மாமியாருக்காக சமைக்கும் உணவும் வயிற்றுடன் சமைக்க கூடாது. காலை உணவை எடுத்துக்கொண்ட பிறகுதான் சமைக்க வேண்டும். பிறகு அமாவாசை நாளில் காலையில் தர்ப்பணம் செய்ய வேண்டும். காலை உணவு எடுத்துக்கொள்ளாமல் இருக்க வேண்டும். பின்னர் நம் முன்னோருக்கு பிடித்தமான உணவை இலையில் வைத்து அவர்களின் படங்களுக்கு பூக்களிட்டு குடும்பத்துடன் வணங்க வேண்டும். பின்னர் காகத்துக்கு சமைத்த உணவு அன்னத்திலிருந்து கொஞ்சம் எடுத்து வழங்க வேண்டும். இதன் பின்னர் இலையில் உணவு சாப்பிட வேண்டும். முக்கியமாக முன்னோர்களை நினைத்து 4 பேருக்காவது வழங்க வேண்டும். தான் இருப்பதிலேயே மிக பெரிய புண்ணியம். இந்நாளில் நமது முன்னோரை நினைத்து செய்கின்ற எல்லா காரியங்களும் மும்மடங்கு பலன்களை நமக்கு வழங்கும் என்கிறது சாஸ்திரம். மாலையில் அவசியம் விளக்கேற்ற வேண்டும். மீண்டும் குடும்பத்தினர் ஒன்று சேர்ந்து நம் முன்னோர்களையும் இறைவனையும் நமஸ்கரிக்க வேண்டும். அதேபோல் அமாவாசை அன்று இரவு தர்ப்பணம் செய்த கணவருக்கு உணவு கொடுக்க வேண்டும். மிதமான உணவு கொடுக்க வேண்டும். மனைவியானவள் இரவு உணவு கொஞ்சம் கைப்பிடியேனும் சாதம் சாப்பிட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. அப்போதுதான் மாமனார் மாமியாரின் ஆசிர்வாதம் முழுமையாக மருமகளுக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். அமாவாசை தோறும் ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் முன்னோர்கள் நின்று கொண்டு எள் தண்ணீர் பெறுவதற்காக காத்து கொண்டிருப்பார்களாம். அன்றைய தினம் விரதம் இருப்பவர்கள் வாசலில் கோலம் போடக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, வெங்காயம் பூண்டு சாப்பிடக்கூடாது. அன்றைய தினம் யாரையும் கோபமாக பேசவும் கூடாது. முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்த அமாவாசை தினத்திலும் வீட்டு வாசலில் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். முன்னோரை வழிபட்ட பிறகே தெய்வ வழிபாடுகள் தொடர வேண்டும் என்பதால் அமாவாசை தினத்தில் வீட்டு வாசலில் கோலம் போடுவதில்லை. கோலங்கள் தெய்வ வழிபாட்டுக்கு உரியவை என்பதுடன் மகிழ்ச்சியின் வெளிப்பாடாகவும் இருப்பவை. எனவே முன்னோர்கள் இழந்து அவர்களின் பிரிவால் வாடும் நாம் திதி அமாவாசை தினங்களில் கோலம் போடுவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். அமாவாசை வழிபாட்டில் காகத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. அன்று காகத்திற்கு சாதம் வைத்து அது சாப்பிட்ட பின்னரே அனைவரும் பழக்கம் நடைமுறையில் உள்ளது. சனீஸ்வர பகவானின் வாகனமான காகம் யமலோகத்தில் வாசலில் இருப்பதாகவும் அது யமனின் தூதுவன் எனவும் கூறப்படுகிறது. காகத்திற்கு சாதம் வைத்தால் யமலோகத்தில் வாழும் நமது முன்னோர்கள் அமைதியடைந்து நமக்கு ஆசி வழங்குவார்கள் என்று சாஸ்திரம் கூறுகிறது. காகம் சாதத்தை எடுக்காவிட்டால் முன்னோர்களுக்கு ஏதோ மனக்குறை இருப்பதாக எண்ணுகின்றோம். அவ்வாறெல்லாம் ஒன்றும் இல்லை. நாம் முன்னோர்கள் வழிபாட்டை முறைப்படி செய்து முன்னோர்களின் ஆசியையும் அருளையும் பெறுவோம் என்று கூறி இந்த பதிவினை முடித்துக்கொள்வோம். இதனை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.